நாங்க எம்எல்ஏ எம்பிலாம் ஆக மாட்டோமா, நாங்க ஆனா டைரக்டா சிஎம் தான் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் goat படத்துல ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தான் goat படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் படம் இந்த படம் தான் வந்து வெளியாயிருக்கு. இந்த படத்துல அரசியல் சார்ந்த பதிவுகள் ஏதாவது இருக்குமா, இதை பத்தி ஏதாவது பேசியிருப்பாரான்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த படத்துல ஒரு சில அரசியல் காட்சிகள் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துல வந்து தளபதி விஜய் அவர்கள் ஒரு கார் வந்து ஓட்டியிருப்பாருங்க. அந்த காரோட நம்பர் பிளேட் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு நம்பர் பிளேட்டை வச்சு அவரோட அரசியல் கருத்தை வந்து சொல்லிட்டாருங்க. அப்படி என்னப்பா அந்த நம்பர் பிளேட்ல இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதுல என்ன நம்பர் எழுதிருக்கோம் அப்படின்னா T N zero seven C M two thousand twenty சிக்ஸ்ன்னு சொல்லி இந்த ஒரு நம்பர் தான் வந்து எழுதிருந்துச்சு. இப்ப இந்த நம்பரை ஷேர் பண்ணி தான் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, எங்க தளபதி விஜய் வந்து ஒரே ஒரு நம்பர் பிளேட்டை வச்சு அவரோட ஒட்டுமொத்த அரசியல் கருத்தையும் வந்து சொல்லிட்டாரு. ஏன் இந்த மாதிரி நம்பர் பிளேட் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கு புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ல தளபதி விஜய் அவர்கள் டைரக்டா போட்டியிட போறாரு, போட்டியிட்டு சிஎம் ஆக போறாரு. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்த சூசகமா வந்து சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா, தளபதி விஜய் அவர்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து கான்பிடன்ஸ் இருக்குன்னு. உண்மையிலே இதுக்காண்டே அவரை வந்து பாராட்டணும்ப்பா. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது, நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கண்டிப்பா போட்டியிட போறாரு, அதே மாதிரி வெற்றி வாகை வந்து சூட போறாரு. இதுக்கு தகுந்தாப்புலதான் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குன்னு இது மாதிரி விஜய் ரசிகர்கள் வந்து விஜயை பயங்கரமா பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பிரேம்ஜி அவர்களும் தளபதி விஜய் அவர்களோட அரசியலை பத்தி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காருங்க. இந்த படத்துல ஒரு சீன் வந்து வரும். என்ன ஆகும் அப்படின்னா, பிரேம்ஜி அவர்கள் வந்து வண்டி ஓட்டிட்டு போலீஸ் கிட்ட வந்து மாட்டிடுவாரு. அப்ப வந்து போலீஸ் கிட்டயே பிரேம்ஜி வந்து வீரவசனம் வந்து பேசுவாரு. ஏய், நான் யாருன்னு தெரியுமா, எங்களோட மாமா யாருன்னு தெரியுமா, எங்க மாமா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இரு அவர்கிட்ட உன்னைய போட்டு கொடுக்குறேன்னு விஜய் அவர்களுக்கு போன் போட்டு அந்த போலீஸ் கிட்ட வந்து பேச கொடுப்பாரு. அப்ப தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அப்படின்னா அவன் மேல எல்லா பெனால்டி சார்ஜஸையுமே போட்டு ஒழுங்கு மரியாதை அவனை ஃபைன் கட்ட வைங்க, இது மட்டும் இல்லாம சும்மா சும்மா அவன் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லக்கூடாதுன்னு தளபதி விஜய் வந்து அந்த ஒரு போலீஸ் கிட்ட வந்து பேசியிருப்பாரு. இப்ப இதையும் வந்து பார்த்து விஜய் ரசிகர்கள் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சீன் போதாதா, தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா அவர் எந்த அளவுக்கு நேர்மையா இருப்பாரு அப்படின்றத இந்த ஒரு ஒத்த சீன்ல வந்து சொல்லிட்டாருப்பா. இது மூலமாவே மக்கள் வந்து விஜய் அவர்களோட நேர்மையை வந்து புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா பிரேம்ஜி அவர்கள் வந்து ஹெல்ப் கேட்கும்போது அந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணாம யாரா இருந்தாலும் நான் ஒரே மாதிரிதான் வந்து பார்ப்பேன், தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்னு இந்த மாதிரி நியாயமா இருக்காரு பாத்தீங்களா? இந்த மாதிரி தலைவர் நமக்கு எங்கப்பா கிடைப்பாங்க? உண்மையிலே இதுக்காண்டியாவது விஜய் அவர்கள் வந்து தேர்தலில் வெற்றி வாகை வந்து சூடணும், அவரோட நேர்மையை வந்து பாராட்டணும்னு இந்த ஒரு சீனை பர்டிகுலரா பாராட்டி விஜய் ரசிகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதாங்க விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் GOAT படத்துல அவர் வச்சிருக்கிற அரசியல் கருத்தா வந்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இது ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா அவர் நம்பர் பிளேட்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்காரு, C M two thousand twenty six அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இதெல்லாம் நடக்கிற காரியமா? நீங்க எவ்வளோ பெரிய ஒரு திரை பிரபலமா இருந்தாலுமே கூட நீங்க கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் தேர்தல்ல நீங்க வின் பண்ணி சிஎம் ஆக முடியாது. ஏன்னா தேர்தல் ஒன்றும் படம் நடிக்கிற மாதிரி கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் தேர்தலில் வந்து போட்டியிடணும். அந்த ஒரு போட்டியில நீங்க எடுத்தோடனே எல்லாத்தையுமே வந்து வின் பண்ண முடியாது. நிறைய தோல்விகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த தோல்வியில இருந்து பாடம் கத்துக்கிட்டு படிப்படியா முன்னேறினா மட்டும்தான் நீங்க வந்து சிஎம் ஆக முடியும். அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த மாதிரி சிஎம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லி நம்பர் பிளேட் வைக்கலாமா? இது வைக்கிறனால என்ன பிரயோஜனம்? தேவையில்லாம இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி குறியீடு வைக்கணும்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சவனே ஃபர்ஸ்ட் தேர்தல்ல எட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாரு. அந்த ஒரு வாக்குகளே நம்ம எல்லாருமே பெரிய விஷயமா வந்து பார்த்தோம். பரவாயில்லையே, கட்சி ஆரம்பிச்சவொடனே இவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காருன்னு நம்ம எல்லாருமே அவரை வந்து பாராட்டணும். இதே மாதிரிதான் நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவர் போட்டிட்டாரு அப்படின்னா அவரோட பாப்புலாரிட்டினால கண்டிப்பா பத்து சதவீத வாக்குகளுக்கு மேல அவர் வந்து வாங்குவாரு. ஆனா அந்த பத்து சதவீத வாக்குகளை வச்சு இவர் வந்து வின் பண்ணி சிஎம் ஆக முடியுமா? கண்டிப்பா அது நடக்காத காரியம்தான். அதனால இந்த ஒரு விஷயத்த வந்து இப்படியே போற போக்குல முடிவு பண்ணாம இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரா, இதுக்கான லாங் டைம் கோல் வந்து அவருக்கு வந்து இருக்கணும். அடுத்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணும், என்ன பண்ணா நம்ம அரசியல்ல வந்து சாதிக்க முடியும் அப்படின்றத உட்காந்து பிளான் பண்ணி களமிறங்கினா மட்டும்தான் தமிழக அரசியல்ல நடிகர் விஜய் அவர்கள்னால வந்து சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு படம் நடிக்கிற மாதிரி ஈஸியா நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் பாட்டுக்கு வந்து வேற பக்கம் ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெர்செப்ஷன் வந்து கிரியேட் பண்ணணும். ஏன்னா மக்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, இவர் வந்து எந்த ஒரு நிலைப்பாடுல வந்து இருக்காரு, இவர் எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றாரு, எந்த கட்சியை மெயினா எதிர்க்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் விஜய் அவர்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. ஆனா இப்ப விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துக்குமே போல்டா வந்து குரல் கொடுக்கவே இல்லை. நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும்னு எதை பத்தியுமே பேசாம அமைதியா வந்து இருக்காரு. இந்த ஒரு அமைதி வந்து கண்டிப்பா அரசியலுக்கு வந்து செட் ஆகாதுங்க. அரசியல்ல களம் இறங்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அடிச்சு ஆடணும். ஆளுங்கட்சினாலும் சரி எதிர்கட்சினாலும் சரி, யாரு தப்பு பண்ணாலுமே அந்த ஒரு தப்பை சுட்டி காட்டி போல்டா வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு அரசியலை தான் இப்போ உள்ள மக்கள் வந்து விரும்புறாங்க.
அதை விட்டுட்டு நாங்க யாருக்கும் பாதகம் இல்லாம நடந்துக்குவோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு அரசியலை வந்து மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படின்னு வந்து தெரியல. அதனால விஜய் அவர்கள் அரசியலை சாதிப்பாரா இல்லையா அப்படின்றது அது அவரோட கொள்கையை பொறுத்து தாங்க வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனா நம்ம goat படத்தை பார்த்த அளவுக்கு இந்த படத்துல ஒன்றும் அவ்வளவா அரசியல் கருத்துக்கள் எதுவுமே வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லலைங்க. வாயை திறந்து எந்த அரசியலுமே வந்து பேசல. சின்ன சின்ன குறியீடுகள் தான் வந்து வச்சிருக்காங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த நம்பர் பிளேட் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரேம்ஜி அவர்கள் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல அரசியல் கருத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே கேட்ட பாட்டான பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா அப்படின்ற பாடல்ல வந்து நிறைய அரசியல் வரிகள் வந்து வருது. ஸோ இதுதான் அரசியல் சார்ந்த கருத்துக்களா இருக்கே தவிர மற்றபடி இந்த ஒரு படத்துல விஜய் அவர்களோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் அரசியல்ல என்னதான் சொல்ல வராரு அப்படின்ற எந்த கருத்தையுமே இந்த ஒரு படத்துல வந்து சொல்லலைங்க. ஆனா விஜய் ரசிகர்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது வெங்கட் பிரபு படம் அப்படின்றனால இந்த படத்துல நிறைய அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வந்து இருக்கும். இந்த படத்தை நடிச்சுட்டு அப்படியே இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே அடுத்து வந்து அவர் தேர்தலில் களமிறங்குவார் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் ரொம்பவே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இது கடைசி படம் வந்து கிடையாதுங்க. இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து ஒரு படம் வந்து நடிக்கிறாரு. மேபி அந்த படத்துல வேணா விஜய் அவர்களோட அரசியல் கருத்துக்கள் நிறைய இடம் பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா அந்த படம் தான் வந்து கடைசி படமா வந்து இருக்கும். அந்த படத்துல வேணா விஜய் அவர்களோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர் அரசியலுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ண போறாரு அப்படின்ற கருத்து எல்லாமே அந்த படத்துல இடம் பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அந்த படம் எப்படி அமையுது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு goat படத்தை நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு, இந்த படத்துல வந்து இந்த அரசியல் கருத்துக்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.